Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மீன் வறுவல் பண்ண அரை கிலோ அளவுக்கு Ayla meen எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம முழுசாகவே யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மீனில் கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி கோடு போட்டு விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மசாலா அப்ளை பண்ணும்போது உள்ளேயும் மசாலா நல்லா இறங்கி வரும். நான் எல்லா மீன்லேயுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். மசாலா ரெடி பண்ண ஒரு அகலமான பிளேட் எடுத்துருக்கேங்க. இப்போ இதில் மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அரை லெமனை ஜூஸ் பிழிஞ்சு இது கூட சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி மிக்ஸ் பண்ணிடக்கூடாதுங்க. நல்லா திக்காக பேஸ்ட் மாதிரி இதை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கக்கூடிய மசாலாவோட அளவுகள் அரை கிலோ மீனுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த திக்னஸுக்கு நீங்கள் கரைச்சி எடுத்தால் சரியாக இருக்குங்க. இப்போ மசாலா ரெடியாக இருக்குது. இதில் வந்து மீனை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஃபுல்லாக வந்துட்டு மசாலாவை அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அது உள்ளெல்லாம் மசாலா போகிற மாதிரி நல்லா தடவி விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட மீன் இருக்கிறதே தெரியக்கூடாது. நல்லா வந்து மசாலாவை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், மீனோட ரெண்டு பக்கத்துலேயும் ஃபுல்லாக மசாலாவை அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா அப்ளை பண்ணியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு மீனில் மசாலா ஃபுல்லாக அப்ளை ஆகணுங்க. அந்த கட் பண்ண இடத்துலலாம் பாருங்கள், மசாலா ஃபுல்லாக இறங்கி வந்திருக்கு. பாருங்கள், நான் எல்லா மீன்லேயுமே மசாலா தடவி எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம உடனே பொரிக்க போகிறது இல்லைங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் இதை நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெளியிலேயும் வைக்கலாங்க. அது உங்கள் விருப்பம்தான். பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் போல் இருக்குது. நம்ம சேர்த்த மசாலா ஃபுல்லாக மீனோட நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு அகலமான பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மீன் துண்டுகளை இதில் சேர்த்துடலாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு மீன் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை அப்படியே வைங்க, நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. மசாலா கொஞ்சம் கூட உதிரவே இல்லை பாருங்கள். இப்போ இதை அப்படியே இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வர அளவுக்கு இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த மீன் வேணாலும் வாங்கிட்டு இதே மாதிரியே மசாலா தடவி பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா வெந்து செவந்து வந்திருக்கு. இப்போ இந்த மீனை நம்ம வெளியில் எடுத்துடலாங்க.
ரொம்பவே பர்ஃபெக்டான முறையில் மீன் வறுவல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய மீன் துண்டுகள் எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான முறையில் மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.